சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று நீங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் உங்களுக்கு குறையும். எதிர்பார்த்த சில தன வரவுகள் கிடைக்க பெறுவீர்கள். இழுபறியான வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வெளியூரிலிருந்து சாதகமான செய்தியே உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். நன்மை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குழப்பங்கள் குறையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று போட்டிகள் குறையும் நாளாக இருக்கும்.